ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவில், இரண்டாவது மெயின் ரோடு, ராம்நகர், நங்கநல்லூர், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒன்று, தமிழ்நாடு என்ற முகவரியில் அமைந்திருக்கிற விஸ்வரூப அதிவ்யாதிகார ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் சென்னையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைக்கப்பட்டது. ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள், ஸ்ரீ காஞ்சி பரமாச்சாரியர் இவங்க இரண்டு பேருமே இந்த கோயில் கட்டுறதுல மிகுந்த ஆர்வம் காட்டியவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் மூலக்கல் நாட்டப்பட்டது இந்த கோயிலுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட ஹனுமான் சிலை ஒரே ஒரு கிரானைட் கல்லால் செதுக்கப்பட்டது. முப்பத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டது அப்படின்றது ஒரு தனி சிறப்பு இந்த திருக்கோயிலில். நாம் பார்க்கும் பொழுது முதல்ல விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணலாம். விநாயகர் தரிசனம் பண்ணிட்ட பிறகு நாகருடைய சந்நிதிகள், புனித ராகவேந்திரருடைய சந்நிதி கிருஷ்ண சந்நிதிக்கு எதிரில் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு. இங்கே கிருஷ்ணர் பாமா ருக்மணி சமேதராக இங்கே காட்சி கொடுத்துட்ருக்கிறாரு. அதே மாதிரியே ராமர் இங்கு வில் ஏந்தியவராக, கோதண்ட ராமராக சீதா பிராட்டியாரோடும் லக்ஷ்மணரோடும் ஆஞ்சநேயரோடும் இங்கே காட்சி கொடுப்பது ஒரு தனி சிறப்பு. நாம் மகாபாரதத்துலேயும் சரி ராமாயணத்துலேயும் ரெண்டு இதிகாச காவியங்களையும் அனுமான்ஜியும் நாம் பல அற்புதங்கள் அவர் செய்ததாக நாம் இன்றைக்கு இதிகாசங்களில் படிச்சிட்ருக்கோம். அது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இந்த அனுமான் கா நங்கநல்லூர் கோயிலில் நாம் மகாபாரதத்தில் வர கிருஷ்ணர், அதே மாதிரி ராமாயணத்தில் வர ராமர் இரு இரண்டு அவதாரங்களையும் ஒரு சேர இந்த கோயிலில் நாம் தரிசனம் பண்ணலாம். மேலும் இந்த திருக்கோயிலில் நம்ம பார்க்கும் பொழுது ஹனுமானுக்கு வந்து சிரஞ்சீவிகளில் ஒருவர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. அதாவது சாகாத வரம் பெற்றவர் அப்படின்றது அவருடைய சிறப்பு. ஹனுமானுக்கும் பீமாவுக்கும் வாயு தான் அப்பா, வாயு பகவான் தான் அப்பா. இருவருமே அண்ணன் தம்பிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்ட போது பீமாவை சந்திப்பதற்காக ஒரு முறை அவர் தோன்றுவார். அதனால தான் அந்த சமயத்தில் குருக்ஷேத்திர போர் முழுவதும் அர்ஜுனனுடைய தேரை காப்பதற்காக அர்ஜுனோட கொடியிலும் அவர் அமர்ந்திருப்பார். இரண்டாவது இடம், பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்ட போது பீமரிடம் திரௌபதி சுகந்திகா மலர்கள் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மலர்களை பறிக்க போகும்போது பெரிய குரங்கு ஒன்று பாதையை வழிமறைச்சிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த குரங்கு கிட்ட கேட்பாங்க வழி விடுங்கன்னு. விடமாட்டேன்னு சொல்லவே அந்த வாளை நகர்த்த முயற்சி பண்ணுவார் தண்டாயுதத்தால் பீமர். ஆனால் அந்த வாளை நகர்த்தவே முடியாது. அதனால் அவர் வந்து இவர் வந்து ஒரு தெய்வ சக்தி அப்படின்றத உணர்ந்து அந்த குரங்கிடம் மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்கும் பொழுது மறுபடியும் அவர் ஹனுமானாக மாறி தன் தம்பிக்கு பீமருக்கு அவர் ஆசை புரிகின்றார். இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது மகாபாரதத்தில் நிகழ்வுல குரங்கின் தோற்றத்தில் ராமேஸ்வரத்தில் அர்ஜுனனை பார்க்குறாரு. அப்போது அர்ஜுனன் சொல்கிறாரு, இந்த பாலங்கள் இந்த குரங்கை வைத்து எப்படி கட்டினாரு ரா ராமர். இதுவே நானாக இருந்தால் அவருக்கு நான் வில்லால் அம்புகள் அம்புகளால் நான் வந்து பாலம் கட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நான் குரங்காக வந்த அனுமன்ஜி அவர்கிட்ட ஒரு போட்டி போடுறாரு, நீங்கள் அம்பால பாலம் கட்டுங்கன்னு. அம்பால பாலம் கட்டின உடனே அனுமன்ஜி ஏறி நிற்கிறாரு, பாலம் உடஞ்சி போயிடுது. அப்போது தன் தவற உணர்ந்துறாரு அர்ஜுனன். அதற்கு பிறகு கிருஷ்ண பரமாத்மா ஒரு பாலம் கட்டுறாரு. அந்த பாலத்தை அனுமன்ஜியால் உடைக்கவே முடியல. அதனால் கிருஷ்ண கிருஷ்ணாவதாரத்தில் குருக்ஷேத்திர போரில் ஹனுமான்ஜி அர்ஜுனனுடைய போ தேரில் அவரை காக்கும்படிக்கு, அவரை வெற்றி கொள்ளும்படிக்கு பார்த்த சாரதியோடு கிருஷ்ணரோடு அந்த தேரில் கொடியாக ஹனுமான்ஜி அவருக்கு எப்போதுமே துணை இருப்பார். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய போராட்டங்கள் போர்கள் இருந்தாலும் கூட ஹனுமான்ஜியை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக நமக்கு பெரிய பலத்தையும் சக்தியையும் நம்பிக்கையும் கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கை என்னும் போரில் அவர் வெற்றி கொடி நாட்டுவார். வெற்றிலை மாலை போடுவதும் அதனால தான். வெற்றிலைனா வெற்றி வெற்றிகள் வழங்கக்கூடிய இலை அப்படின்றது அர்த்தம். அந்த வெற்றிலைகள் மாலை சாட்சியும் வடை மாலை சாட்சியும் அவரை நாம் வரி வழிபடலாம். அதனால் நம்ம அனுமன்ஜியை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக அர்ஜுனனுடைய தேரில் எப்படி அவர் வெற்றிகள் கொடுக்கறதுக்காக தேரில் அமர்ந்தாரோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலும் வெற்றிகளை கொடுக்க நம் வாழ்விலும் அவர் நமக்கு துணையாக வருவார். ராமநவமி, நவராத்திரி, விஜயதசமி, கிருஷ்ண ஜெயந்தி, பவித்ரோத்சவம் ஆகியவை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் இந்த இடத்துல விழாக்களாகும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.